வந்து அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இந்த தருணத்துல வந்து நான் ஒரு ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குற சுரேஷ் சார் அவர்களுக்கு, ஈரோடு திரு சுரேஷ் அவர்களுக்கும் மிக்க நன்றி. ஆக்சுவலி இதுல வந்து இன்னொரு குறிப்பான விஷயம், போன வாரம் நான் பார்த்தது, போன மாதம் மீட்டிங்கை வந்து நம்ம optical splicer tech mister Prem sir வந்து அதை எடுத்து யூடியூப்ல போட்டிருந்தாங்க. அது நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது கூட மிக்க மகிழ்ச்சி தான். ஸோ ரெண்டு பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மூணாவது விஷயம் தான் சார், இப்போ நம்ம தென் தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நான் முடிச்சுக்கிறேன். தென் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு பாடம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு இந்த புயல். ஸோ அப்போ வந்து நாங்களுமே ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கண்டு நாங்க ஒரு ஒரு விஷயத்தை வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆனா கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க நான் ப்ளீஸ் அன்புனா, தயவு செய்து அனைவரும் மியூட் பண்ணிக்கோங்க. நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு இருபது நிமிஷம் தான் யூஸ் பண்ண போறோம், மீதி எல்லாமே நம்ம பேச தான் போறோம். தயவு செய்து ஓஎல்டியை வந்து இந்த ஒரு நெட்வொர்க் ரேக்லாம் கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது, அதுல வாங்கி தயவு செஞ்சு கொஞ்சம் உயரமான இடத்துல வைங்க. ஏன்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எயிட் ஃபோர் ஜீப்பானை வந்து சேரு சகதியுமா கொண்டு வந்து பார்க்கும்போது யாரா இருந்தாலும் கண்ணீர் வருது. நம்ம ஒரு வியாபாரியா அந்த மாதிரி பார்க்கல, அவங்க எவ்வளவு கஷ்டத்துல அந்த ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நான் ஒரு நாலஞ்சு கேஸ் நான் அட்டன் பண்ணேன். அதனால தயவு செய்து எல்லாத்துக்கிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்றது, ஒரு நெட்வொர்க் ரேக் ஆயிரம் ரூபாய் தான், தயவு செஞ்சு அது வந்து ஒரு இந்த கொஞ்சம் உயரமான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. ரெண்டாவது விஷயம் சார், அந்த ஏர் ப்ளோயர் வச்சு அட்லீஸ்ட் கொஞ்சம் நம்ம அந்த ஓஎல்டிஸை வந்து ஒரு தடவை கிளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார். ஏன்னா நிறைய டஸ்ட் தான் அதுல பெரிய ப்ராப்ளமாவே இருந்துச்சு. அதனால தயவு செய்து கொஞ்சம் அதை ஒரு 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 வேலையா வச்சு ஃபாலோ பண்ணுங்க சார். கொஞ்சம் அது நம்மளாம் நிறைய பேர் olt பக்கத்துலேயே போறது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைங்கும் போது நம்ம போகும்போது அதை எதுவுமே செய்ய முடியாம போயிடுது. அதனாலதான் இது ஒரு ஒரு பாடமா அதை நான் உங்களுக்கு டீச் பண்றேன். அது மாதிரி ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஃபிம்வேர் அப்டேட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. எல்லா கம்பெனியுமே பண்றாங்க. எஃப்டிடிஹெச் இது வந்து ஒரு சும்மா கீழ்கண்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாங்க. எஃப்டிடிஹெச் பண்ணும்போது தயவு செஞ்சு ட்ரங்க் லைன் தனியாகவும் ட்ராப் லைன் தனியாகவும் பண்ணுங்க. அது ஃபைபர்ல கூட மேனே தனி கேபிள் தான் இருக்கணும்னு இல்லை, தனி ஃபைபர்ல கூட பண்ணலாம். அது போன வாரம் போன மாசம் மீட்டிங்ல அதை பத்தி நிறைய நம்ம டீட்டெயில்டா பார்த்தோம். தயவு செஞ்சு இன்னொரு விஷயம், எந்த பிராண்ட் olt யூஸ் பண்றீங்களோ அதே மோடம் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ப்ராப்பர் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் இப்ப நம்ம வேணா இன்னைக்கு வந்து கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுனா கஸ்டமர் வீட்டுக்கு போய் அட்டன் பண்ற அளவுக்குலாம் அவங்க டைம் தரதில்லை. அடுத்த லெவலுக்கு போகும்போது இதெல்லாம் தேவைப்படுது. தயவு செஞ்சு பிஎல்சி ஸ்பிளிட்டர் யூஸ் பண்ணுங்க கஸ்டமர் ரெண்டுக்கு.
ஆப்டிக்கல் பவர் வந்து மைனஸ் எயிட் பதினெட்டுல இருந்து மைனஸ் இருபத்தி ரெண்டு வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஒரு இதுவும் ஒரு அனுபவம் தான். ஒரு நூறு கனெக்ஷன் போட்டிருக்கீங்கன்னா ஒரு மூணு மோடமோ நாலு மோடமோ கையில வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கஸ்டமர் ஃபால்ட்டுன்னு கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு போய் பர்டிகுலர் சர்வீஸ் சென்டர்ல கொடுத்து அவங்க சர்வீஸ் அனுப்பிச்சு திருப்பி வர்ற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு ஸ்டாண்ட் பை கொடுக்கலன்னா அவங்களுக்கு சர்வீஸ் நம்ம ப்ராப்பரா கொடுக்க முடியாது. அதனால hundred percent three to four percent வந்து ஸ்டாண்ட் பை வச்சுக்கோங்கன்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி வீலான் இல்லாம தயவு செஞ்சு நெட்ஒர்க் ரன் பண்றது கஷ்டம். வீலானோட சேர்த்து ரன் பண்ணுங்க. வீலான் இல்லாம ரன் பண்றது செக்யூரா இருக்காது. நாளைக்கு எது வேணாலும் நடக்கும். அதுக்காக இது ஒரு சின்ன வேர்டு அது. சார், இந்த வாரம் நம்ம பார்க்க போற சப்ஜெக்ட் வந்து சின்ன சின்ன சப்ஜெக்ட்ஸ் தான். பட் இன்னைக்கு வந்து ஒயர்லெஸ் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேர் கூட அது அதுவும் மோடம் நிறைய பேர் கான்ஃபிகர் பண்றாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் போறதே கிடையாது. இந்த ஒயர்லெஸ் பிபிபி யூசர் நேம் போட்டுட்டு அப்படியே லாக் பண்ணி வச்சுட்டு வந்துடுறோம். இது நான் சொல்லலை, லாஸ்ட் டைம் பிஎஸ்என்எலோட தமிழ்நாடு சிஜிஎம் பார்க்கும்போது அவர் சொன்னாரு, கிட்டத்தட்ட eighty five percent of the மோடத்துல வந்து ஒன் டு எயிட் தான் பாஸ்வேர்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் நம்ம அந்த ஒயர்லெஸை பத்தி இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பார்க்க போறோம். எகைன் நம்ம எப்படி ஒயர்லெஸை டெஸ்ட் பண்றது? ஒரு காலத்துல எல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் டிபி மீட்டர் யார்ட்டையும் கிடையாது. பட் அந்த ஆம்பிளிஃபயர்ல ஸ்லோப் கண்ட்ரோல், கெயின் கண்ட்ரோல் எல்லாம் ஏதோ திருகி வச்சு ஓட்டுன மாதிரி தான் இன்னைக்கு ஒயர்லெஸ் ஓடிட்டு இருக்கு. அதனால அதுக்கு ஒரு சும்மா ஒரு அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்காது. அதை நம்ம இந்த ரெண்டு மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கிற இந்த மீட்டிங்ஸ்ல, ஆன்லைன் மீட்டிங்ல நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு விஷயம், அந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் ஒயர்லெஸ் டிவைஸ். இப்ப இது நான் வந்து நிறைய இடத்துக்கு போகும்போது நான் பாக்குறேன், வீட்டுக்கு வாசல்ல வந்து மோடத்தை வைக்க சொல்லிடுறாங்க கஸ்டமர்ஸ். பட் அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆயிரம் சதுரடி இருக்குன்னா அவங்க எங்கேயாவது இருக்கும்போது ஒயர்லெஸ் சிக்னலே இருக்காது. பட் அவங்க வந்து ஆப்ரேட்டரையும் இன்டர்நெட் கம்பெனியும் திட்டுறாங்க. ஸோ இது ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதனாலதான் பிளேஸ்மெண்ட் ஆஃப் ஒயர்லெஸ் டிவைஸ்னு ஒரு சும்மா ஒரே ஒரு ஷீட் மட்டும் நான் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி ஓடிடியோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ சார். மோடம் கான்ஃபிகர் பண்றதுக்கு முக்கியமா ஒரு அஞ்சு விஷயம் இருக்கணும். அது ஏன்னா நான் எனக்கு ஒரு சின்ன வருத்தத்துல தான் நான் போடுறேன். சார், கஸ்டமரோட யூசர் நேம் கொடுங்கன்னா தெரியல, அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். டிவைஸை லாகின் தெரிஞ்சவங்க மன்னிச்சுக்கோங்க, உங்களை தப்பு சொல்லல, உங்களுக்காக சொல்லலை. இது நிறைய பேர், ஏன்னா நான் முதல்ல இன்னைக்கு முப்பத்தி ஐயாயிரம் ஆப்ரேட்டர் இருக்காங்கன்னா இன்னைக்கு பத்து பர்சன்ட் தான் கொஞ்சம் இனிஷியேட் பண்றாங்க. ஒரு முப்ப மூவாயிரத்தி ஐநூறு ஆப்ரேட்டர் தான் இன்டர்நெட்டுக்குள்ளேயே வர்றாங்க. அதுலயும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக தான் அது அட்லீஸ்ட் வந்து ஒரு பேப்பர்லயோ இல்லை நோட்லயோ எழுதி வச்சிடலாம். டிவைஸோடைய login name password, P P P O user name password, V LAN I D அந்த கஸ்டமருக்கு என்ன போட்டிருக்கிறோம், மோடத்தோடைய மேக் ஐடி, அவங்களுடைய எஸ் ஒய்ஃபையோடைய எஸ்எஸ்ஐடி பாஸ்வேர்டு, இதுதான்.